சீமான் சிஎம் ஆக ஆசைப்படுறாரு, அண்ணாமலை சிஎம் ஆக ஆசைப்படுறாரு, எடப்பாடி சிஎம் ஆசைப்படுறாரு, விஜய் சிஎம் ஆக ஆசைப்படுறாரு. அங்கே ஒரே சிஎம் தான்.
அடுத்த தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்கும், ஸ்டாலின் தான் முதல்வர்.
ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாரு, முப்பத்தஞ்சு எம்பி சீட்டு ஜெயிப்பாருன்னு தானே நானே சொன்னேன். ராவணன் தமிழ் பெருமாட்டம் பாரு சீமான், நான் ராவணன் வந்து பிராமணருங்கிற அந்த ஹோப்பை கொண்டவன்.
விஜய் சீமான் ஓட்டுகளை பிரிப்பார்ல,
விஜய் தனிச்சு நின்னா அவருக்கு வந்து ஒரு வாக்கு வலிமை உண்டு.
சீமானுக்கு இழப்பு தானே?
எடப்பாடிக்கு தான் பெரிய இழப்பு. கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னாரு, இவர் வந்து விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டார். கமலஹாசன் வந்து சர்க்கார் படத்துக்கு உள்ள இதை விஜய்க்காக பொங்கி எழுந்தார். அவர் ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டார், இவர் இவர் ஆறு புள்ளி எட்டுக்கு வந்தார். இதெல்லாம் ஒரு முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்காக சீமான் நிற்கிறாரு. அண்ணாமலை வந்து அதுவே தவறு, தேச விரோத செயலுங்கிறதுல அண்ணாமலை நிலைப்பாடு எடுக்கிறாரு. கண்டிப்பாக தூரத்தில் ரெண்டாவது எடப்பாடி தான் இருக்காரு. That is fact.
அப்படி இருக்கும்போது அவர் மூணாவது தள்ளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, முடியுமா?
அது முயற்சி, பொறுத்திருந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவில் பாருங்க. யாரை விடவும் நான் சொல்றது அதிகம் சரியா வந்திருக்கு. அது சீமானை பற்றி நான் சொன்னது எதுவும் தப்பல்ல. ஸ்டாலினை பற்றி நான் சொன்னதுல அந்த இரநூறு சீட்டு வருவாருங்கிறதுல கொங்கு மண்டலம் தப்பிச்சு, வேற எதுவும் தப்பல்ல. ஸோ அந்த கிரெடிபிலிட்டியும் அந்த இதுவும் எனக்கு இருக்குது. அதனால தான் மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை உள்ள ஒருத்தராக நான் இருக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. எம்ஜிஆர் பாஜகவுக்கு தேவையா? சீமான் கண்டு அச்சமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Duraisamy இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Duraisamy.
வணக்கம் நிஜந்தான்.
எம்ஜிஆர் எதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புகழ்கிறார்? உண்மையை சொல்லப்போனா எதுக்கு இழுக்கிறார்?
பாஜகவை வளர்க்குறதுக்கு தான்
எம்ஜிஆர் சொல்லியா பாஜக வளரணும்?
இப்போ அதிமுக உள்ள சாஃப்ட் ஹிந்துத்துவ ஓட்ஸை முபாரக்கு கூட பேட்டி கொடுக்கறதுனாலையும் முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை செய்யுங்கன்னு தீர்மானம் போடுறதுனாலையும் அங்கேருந்து எடுக்க வேண்டிய வேலையை அண்ணாமலை செய்கிறாரு. அதுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆரை போடுறதுல என்ன தப்பு இருக்குது?
மக்கள் நம்புவாங்களா?
நம்புறவங்க நம்பட்டு, வர்றவங்க வரட்டு. கேரளாவில் உள்ள கோயம்புத்தூரில் உள்ள பிறமொழியாளர் வந்தாலே லாபம் தான். ஏற்கனவே பிராமணர்கள் வந்துட்டாங்க, இந்து நாடார்கள் வந்துட்டாங்க, வெள்ளாள கவுண்டரில் ஒரு பகுதி வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்தனால தானே பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு வன்னியர் பகுதியில் மேலே நிற்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்ற எல்லா பகுதியிலும் கீழே போயிட்டார். இது பிஎம்ஓட்ட அந்த ரிப்போர்ட் இருக்குது, ஹோம் மினிஸ்ட்ரி அமித்ஷாட்ட அந்த ரிப்போர்ட் கையில் இருக்க.
ஆனால் எம்ஜிஆர் சொல்றது மூலம் பாஜக என்ன லாபம்? எம்ஜிஆர் உடைய விசுவாசிகள், எம்ஜிஆரை பின்பற்றி வந்த தொண்டர்கள் அதிமுக பக்கம் தானே இருப்பார்கள்.
எங்க எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாராய வேலைகளை கல்வி தந்தையாக்குனான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அதிமுக விழுந்த ஓட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தவர் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தவர்னா எடப்பாடி தலைமையில் உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டுகள்லாம் சீமான் பின்னாடியும் போகிறாங்க. இது upper caste upper mentality caste soft Hindutva minded Saurashtra, அந்த இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி, தேவாங்கர் செட்டி, இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு போட்ட வாக்காளர்லாம் அண்ணாமலை கையில் எடுத்துகிட்டு போகிறாரு.
ஆனால் எம் எம்ஜிஆருக்கு இன்னும் ஒரு வேல்யூ இருக்கா?
எம்ஜிஆர் எதிர்த்தே சீமான் வந்து எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்றீங்க? கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சினாரு, இவர் வந்து விஜயெல்லாம் ஒரு ஆளாணி கேட்டார். கமலஹாசன் வந்து சர்க்கார் படத்துக்கு உள்ள இதை விஜய்க்காக பொங்கி எழுந்தார், அவர் ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டார், இவர் இவர் ஆறு புள்ளி எட்டுக்கு வந்தார். இதெல்லாம் ஒரு ஒரு நம்பிக்கை தான், ஒரு இமேஜ் தான், நஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையா அதில், அவ்வளவுதான்.
அண்ணா எம்ஜிஆர் சொல்வது மூலம் பாஜக நஷ்டம் இல்லை,
இல்லை லாபம் வரலாம்.
லாபம் எப்படி வரும்?
சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டர்ஸ் வந்து முபாரக் கூட கூட்டணி போகிறாங்க, முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை பண்ண சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த எடப்பாடியோட இருக்கிறதோட அண்ணாமலை தலைமையை ஏற்றுறோன்னு அவங்க போகலாம்.
அதிமுக இருப்பவர்கள் அதிமுக பக்கம் தான் இருப்பார்கள், எதற்கு அண்ணாமலை பக்கம் வர வேண்டும்?
அதனால வந்தனால தானே அண்ணாமலை பதினொன்று புள்ளி நாலு தாமரை கொண்டு வந்திருக்கிறாரு.
அது அதிமுக ஓட்டா?
அது என்ன ஓட்டோ ஏது ஓட்டோ, அதிமுக ஜெயலலிதா அம்மையார் கையில் நாற்பத்தஞ்சா இருந்தது, இன்னைக்கு இருபதா போயிட்டு. அப்படின்னா என்ன ஓட்டுன்னு சொல்ல, ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்ட ஓட்டு எடப்பாடியை ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம்.
ஆனால் ஜெயலலிதா காலத்திலேயே நாற்பத்தஞ்சிலிருந்தும் அடுத்த தேர்தலில் குறைஞ்சிருந்தாங்களே, நீங்கள் பதினாலுலேருந்து பதினாறு சொல்றீங்க.
நாற்பது தான் குறைஞ்ச நாற்பது தான் குறைஞ்சாங்க. அப்போ நாற்பது ஜெயலலிதா இறந்த போது நாற்பதில் இருந்தாப்புல, சீமான் ஒன்று புள்ளி ஒன்றில் இருந்தாப்புல, இப்போ எடப்பாடி இருபதுக்கு போயிட்டார்ல, பாதி குறைஞ்சிட்டார்ல.
அப்போ அண்ணாமலை
அப்பர் கா அப்பர் காஸ்ட் அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் காஸ்ட்டும் காரணம். பசியப்ப ஜாதியெல்லாம் சீமானுக்கிட்ட போகிறாங்க. முன்னேறிய சமூகங்கள்லாம் ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்கெல்லாம் புறமொழியாளர்கள்லாம் அண்ணாமலை பின்னாடி போகிறாங்க.
ஆனால் சீமான் நீங்கள் சொன்னது போல எம்ஜிஆரை எதிர்த்து விமர்சனம் செய்து அதிமுகவின் வாக்குகளை, அதிமுக போகின்ற வாக்குகளை, அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை கவரார் அப்படின்னா எம்ஜிஆரை புகழ்ந்து அண்ணாமலை அந்த வாக்குகளை கவர முடியுமா?
எம்ஜிஆரை புகழ்றதுனால ஒரு செக்ஷன் ஓட்டு கிடைக்குது, எம்ஜிஆரை எதிர்த்து அடிக்கிறதுனால விஜய் சந்தர்ப்பவாதி, கமல்ஹாசன் சந்தர்ப்பவாதி, ஆனால் சீமான் வந்து ஓட்டுக்காக எம்ஜிஆரை இது பண்ண மாட்டாருன்னு ஒரு தரப்பு மக்கள் சீமானை ஆதரிக்கிறாங்க.
சீமான் எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னு அண்ணாமலை
கண்டிப்பாக அது நல்லதுதான். ஏற்கனவே அண்ணாமலை அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கணும். அந்த முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை இதிலே வந்து சீமானுக்கு எதிராக அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கணும். இப்போ எடப்பாடிக்கு எதிராக தான் அந்த நிலைப்பாட்டை அண்ணாமலை எடுக்கிறார்.
என்ன காரணம்?
எடப்பாடி வந்து இந்துக்கள் மத்தியில் பலவீனப்படுத்தணுங்கிறது தான் நோக்கம்.
நீங்கள் சீமானையும் புகழ்றீங்க, ஆதரவு தர்றீங்க, உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் அவரை இயக்குகிறீர்கள் அப்படின்னு பதிவு இருக்கு.
என்ன சீமான் இண்டிபெண்டன்ட் லீடர், சுயம்பா வளர்ந்தவர், அவர் எல்லா விஷயங்களும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சவர். Nobody can dictate terms to Seeman, he knows everything.
நீங்கள் திரு சீமானை ரஜினி உடைய சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணீங்க, நீங்கள் தான் அழைச்சிட்டு போனீங்க, நீங்கள் சந்திக்க வச்சீங்க, அது ஒரு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அரசியல் திட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே தொடர்ந்து விமர்சனங்கள் வருது, கருத்துக்கள் வருது.
பேசுகிறவங்க பேசுவாங்க, அச்சப்படுறவங்க அச்சப்படுவாங்க. அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு வந்து சசிகலா விஷயத்தில் நம்ம ஆல் இண்டியா லாபி மூலமாக எல்லாரையும் மீறி தமிழ் மண்ணில் சாதிச்சிட்டோம். அது சோசியலிஸ்ட் பிராமினான பிரியன் போன்றவங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியல. ஸோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அச்சம் இருக்கு. வெளியே இதே மாதிரி ஏதாவது நிதிஷ்குமார் மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவா பண்ணிடுவானோ சீமான்.
என்ன பயன் பண்ண போறீங்களா?
சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறதா அவருக்கு லாபம். அஞ்சாம் முறை தனிச்சு நிற்கிறதுனால அவர் எட்டை பதினாறு ஆக்க முடியுங்கிற நம்பிக்கையில் அவர் நிற்கிறவரை நம்ம எப்படி இது பண்ணிட முடியும்?
நீங்கள் சீமானை சந்திக்கிறீங்க, நீங்கள் ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினி சந்திக்கிறீங்க, நீங்கள் அண்ணாமலையை சந்திக்கிறீங்க, வெறும் மூன்று மூன்று புள்ளிகளாக இருக்காங்க. சீமான் தனி வழியில் போயிட்டு இருக்காரு, அண்ணாமலை ஒரு கூட்டணியில் போயிட்டு இருக்காரு.
இந்த கலைஞர் அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் சபரீசனையும் சந்தித்தேன். பாமகவோட விடுதலை சிறுத்தைகள் தான் பெற்றேன்னு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பாலிமர் பார்த்திபன் தம்பி தான் ஏற்பாடு பண்ணி தந்தான். பிஎம்ஓக்கெல்லாம் இவன் திமுக ஆளுன்னு பெருசாக பெட்டிஷனை போட்டுட்டாப்புல. அதே நான் சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி பெ பிஎம்ஓக்கு என்னை பற்றி போடக்கூடிய பெட்டிஷன்களே நான் சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன்.
என்ன அட்வைஸ் பண்ணீங்க அண்ணாமலைக்கு?
ஆனால் உங்களுக்கே தெரியும், உங்கள் நிகழ்ச்சியில தான் மோடி நெஹ்ரின் சாதனையை முறியடிப்பார்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் நிகழ்ச்சியில தான் சொன்னேன். எனக்கு நீங்கள் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க. என்னோட பேச்சு எல்லாத்தையுமே பதிவு பண்ணதுக்கு தந்தீங்க. அந்த ஜனநாயக கடமை செய்த உங்களுக்கு என்னோட நன்றியை அன்னைக்கே சொல்லியிருக்கணும், இன்னைக்கு நான் சொல்கிறேன். பட் நாம் அந்த இதில் தான் தெளிவாக இருந்துட்டு இருக்கோம்.
நீங்க இப்போ திரு அண்ணாமலைக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தீங்க?
அண்ணாமலை நான் சந்திச்சு பேசிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். அண்ணாமலை மேன் மேனேஜ் தெரிஞ்ச பெரிய police officer, he knows everything.
இல்லை, நீங்க ஒரு திட்டம் வகுத்து கொடுத்துருப்பீங்க. நீங்க பல பேட்டிகளை பதிவு செஞ்ச மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மீண்டும் மோடி என்பதற்கான பணியை செஞ்சுட்டு இருக்கிறதா நீங்க பல நிகழ்ச்சியில பதிவு பண்றீங்க.
ஆ உண்மை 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 உண்மை. அதில் சேம் வேவ் லெங்க்ல இருக்கும். அவரும் இருபத்தொன்பதுல மோடி பிரதமராக வரணுங்கிறதுல அண்ணாமலை தன்னுடைய சுயநலத்தை தாண்டி, தான் தலைவர் தன்னுடைய பதவிகளை தாண்டி மோடிக்காக கட்சியை வளர்க்கணும், கட்சியை பெருசாக்கணும்னு ஒரு பெரிய லெவலில் இருக்கார். அந்த இதில் அவர் இருக்கிறதுனால டெல்லியிலே அவருக்கு மதிப்பு வந்து பெரிய அளவு இருந்திருக்கு.
ஆனா bjb க்காக தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க சொல்லியிருப்பீங்கல்ல?
bjb க்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க. வாராகி என் தம்பி தான் இருக்கிறான், ரங்கேஷ் இருக்கிறான்.
ஆனா நீங்க ஒரு திட்டம் வகுத்து கொடுத்துருப்பீங்கல்ல?
நாம வந்து மோடிக்கு எது நல்லதோ அதை சஜஸ்ட் பண்ணுவோம், அவ்வளவுதான். அது தமிழ்நாடு மட்டுமில்ல, ஆல் இந்தியா ஃபுல்லாகவே பண்ணுவோம். ஆஜ்கார் எம்னாலும் சரி, ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் மோடிக்கு வரக்கூடாதுனாலும் சரி, ஜேடிஎஸ் ஜனதாதள் செக்குலர் தேவகவுடாவை எடுக்கணும்னாலும் சரி, அஜித் சிங் இதனாலும் சரி, ஜாட் ஆங்கரை டைலூட் பண்ணனாலும் சரி, மராத்தா ஆங்கர் வராமல் பார்த்துக்கணும்னாலும் சரி, இன்னைக்கு பெரிய வெற்றியில் மகாராஷ்டிராவில் இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், மோடிக்கு மராத்தா ஆங்கர் நாளைக்கு வந்துடக்கூடாது, மராத்தாக்களுக்கு கோபம் வந்துடக்கூடாது, அதை கவனமாக பார்க்கணுங்கிற கருத்தை தான் நம்ம சொல்லுவோம். இப்போ மோடிக்காக நம்ம அட்வான்ஸாக சிந்திக்கக்கூடியவங்க. காங்கிரஸும் பிஜேடியும் வந்து சைமல்டேனியஸ் எலெக்ஷனை ஒரிசாவில் சந்திக்க அளவுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லுவோம். ஸோ மோடிக்கு எங்கே நஷ்டம் வரும் அதை டைலூட் பண்ணதுக்கும் மோடிக்கு லாபம் வர்றதுக்கு என்ன செய்யணுங்கிறதோ அதை நாம் சொல்கிறோம். இன்றைக்கும் நம்ம டீம் அதை சொல்லிட்டு தான் இருக்கோம். மோடிக்கு நம்மளை தெரியும், அதனால தான் நம்ம சபரீசனை பார்த்தாரு எல்லாம் நம்மளை யார் சொன்னாலும் அதை பற்றி நம்ம நெவர் மண்டுன்னு தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டு இருப்போம். மோடிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு எந்த கன்சிடரேஷனும் எதிர்பார்க்காம செல்ஃப்லெஸ்ஸாக பண்ணுறது தான் மோடிக்காக மோடிக்காக நம்ம நிற்கக்கூடிய நம்ம நாலேஜ் ஒர்க்கை பண்ணுறக்கூடிய நம்ம வேலை.
திரு சீமானை தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பல கட்சிகள் சேர்ந்த ஒரு கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு நீங்க முயற்சி செய்றீங்க தானே?
சீமான் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறாரு. சப் கேட்டகரைசேஷனில் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. சப் கேட்டகரைசேஷன் விஷயத்தில் அவர் எடப்பாடியை டார்கெட் பண்ணி மீண்டும் பலவீனப்படுத்துறது தான் அவரோட அரசியல் நோக்கமாக போகுது. ரெட்டை இலக்க வாக்கு வந்துடும் நம்பிக்கையில் இருக்கார். சப் கேட்டகரைசேஷனை ஆதரித்த கட்சி பாஜகங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். அண்ணாமலையே நாளைக்கு இந்த மேட்டர்ல சரி, பத்து சதவீதத்தினாலும் சரி, சீமானுக்கு எதிரான அரசியல் இது பண்ணி தன் சைடை கன்சால்டேட் பண்ணுவார் அண்ணாமலை.
அண்ணாமலையை கன்வின்ஸ் பண்ண நினைச்சீங்களோ?
அண்ணாமலை விஷயத்தில் நான் பேசும்போது இந்த சப்ஜெக்ட் பற்றி எதுவுமே பேசலை.
ஆனா அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்க சீமானை முன்னிறுத்துறீங்க, ஒரு பெரிய கூட்டணி, திரு ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நின்றால் ஸ்டாலினை வீழ்த்த முடியும்னு சொல்லி நீங்க பல பேட்டிகளை பதிவு பண்ணியிருக்கீங்க. அந்த ஒரு வேட்பாளராக சீமானை நீங்க முன்னிறுத்துறீங்க அப்படிங்கிறது திரு அண்ணாமலை தெரியும்ல?
அண்ணாமலைக்கு அதுவும் தெரியும், ஆளுங்கட்சியான திமுக ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்குங்கிறதையும் தெரியும்.
அந்த வகையில சீமானை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கிறதுக்கு அண்ணாமலை தயாரா இல்லையோ?
சீமானே தனிச்சு நிற்கிறாருன்னு சொல்லும்போது இந்த கேள்வியை எழாது இல்லையா நிஜந்தன்?
ஆனா நீங்க பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க, சீமானை பார்த்தால் மோடிக்கு பிடிக்கும், மோடியை பார்த்தால் சீமானை பிடிக்கும் அப்படின்னு.
அது வந்து தனிப்பட்ட ஒரு இது, எனக்கும் தான் சீமான் என் தம்பி. ஆனால் இது ராவணன் தமிழ் பெரும்பாட்டம் பாரு சீமான், நான் ராவணன் வந்து பிராமணருங்கிற அந்த ஹோப்பை கொண்டவன். கலைஞருக்கு அந்த வெற்றி சமூகநீதி புரட்சிம்பேன், அவர் நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்துக்கு பா பாதிப்பும் பாரு. ஸோ கொள்கைங்கிறது வேற. அந்த கொள்கை இதில் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்காக சீமான் நிற்கிறாரு. அண்ணாமலை வந்து அதுவே தவறு, தேச விரோத செயலுங்கிறதுல அண்ணாமலை நிலைப்பாடு எடுக்கிறாரு. அதில் சீமானை காட்டி எடப்பாடியை தான் அண்ணாமலை காலி பண்ணுறாரு. அதுவும் எனக்கு தெரியுது.
சீமான் கண்டு அண்ணாமலைக்கு அச்சமா?
சீமான் கண்டு அண்ணாமலைக்கு அச்சம்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணாமலை பாஜகவில் தமிழிசை பொன்னார் இலகணேசன் எல்லாரோட ஒரு பெரிய பவர்ஃபுல் லீடராக போயிட்டுருக்காரு.
ஆனா ரிசல்ட் காமிக்கணும்ல.
ரிசல்ட் வந்து வரும், கம்மிங் எலெக்ஷன்ஸில் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான் அதில் டார்கெட்டு. இருபத்தாறு ஒரு ஸ்டெப்பு உயரணும்.
இருபத்தாறு ஜெயிக்க மாட்டாங்க,
இருபத்தாறு தேமுதிகலாம் வந்தால் ஜெயிக்கலாம். இருபத்தாறு வந்து எடப்பாடி மூணாவது அனுப்பணும். அதுதான் இருபத்தாறு டார்கெட்.
அது முடியுமா?
முயற்சி தானே.
எடப்பாடி ரொம்ப ரெண்டாவது ஒரு தலைவராக ஸ்ட்ராங்கா தானே இருக்காரு.
கண்டிப்பாக தூரத்தில் ரெண்டாவது எடப்பாடி தான் இருக்காரு. That is fact.
அப்படி இருக்கும்போது அவர் மூணாவது தள்ளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது முடியுமா?
அது முயற்சி. பொறுத்திருந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவில் பாருங்க
ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருக்குமா?
பாருங்க நீங்க அதில் பாருங்க.
முக்கியமாக ஒரு பக்கம் திரு சீமான் தனியா போறாரு, அதுதான் அவருக்கு நல்லது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துவார் அப்படின்னு சொல்றீங்க. எடப்பாடியும் ஒரு கூட்டணி அமைத்து அடுத்த தேர்தலை சந்திப்பார். திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது, எந்த விதத்திலும் அசைக்க முடியாது, ஸ்டாலினுடைய வெற்றியை அசைக்க முடியாது.
விஜயும் தனிச்சு நின்னா எடப்பாடியை தான் பலவீனப்படுத்துவார், ஸ்டாலினை பலவீனப்படுத்துவாருங்கிறது கதைக்கு உதவாத பொய்யான கட்டுக்கதையான ஃப்ராடான மோசடியான பதிவுகள். அதை நான் அடிக்கிறேன், உண்மையின் பலம் கொண்டு அதை அடிக்கிறேன். எனக்கு தரவுகள் இருக்குது, அரசியல் அரசியல் அனுபவங்கள் இருக்குது. அந்த உண்மையை சொல்லி நான் மக்கள் மத்தியில் கிரெடிபிலிட்டியோடு நிற்கிறேன். இன்றைக்கி எடுத்து பாருங்கள், அரசியல் விமர்சகர்களில் நான் சொன்னது எத்தனை சதவீதம் சரியாக இருக்குது, மற்ற என்ன சகோதரர்களும் சொன்னது எத்தனை சதவீதம் சரியாக இருக்குன்னா நான் தான் இன்னைக்கு மற்றவங்களோட அதிக அளவு மார்க்கை வாங்கிட்டு இருப்பேன்.
எத்தனை பேர் பிரிஞ்சு நின்னா அது திமுக வெற்றி தானே?
இத்தனை பேர் பிரிஞ்சுன்னா திமுக வெற்றி தான். அதுதான் நான் சொன்னேன், ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷனில் ஸ்டாலினா இருக்குன்னு சொல்லும்போது வந்து அதை ஒத்துக்கிடாதவங்க தானே இப்போ பேசுகிறாங்க.
திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கல?
திமுகவை வீழ்த்தணுங்கிறது வந்து வீழ்த்த விரும்பக்கூடிய கட்சிகளெல்லாம் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. அதில் சீமான் சிஎம்மாக ஆசைப்படுறாரு, அண்ணாமலை சிஎம்மாக ஆசைப்படுறாரு, எடப்பாடி சிஎம்மாக ஆசைப்படுறாரு, விஜய் சிஎம்மாக ஆசைப்படுறாரு. அங்கே ஒரே சிஎம் தான். ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாதுங்கிறதுக்காக தான் உதயநிதியை மையமாக வச்சு சில கேடுகட்டவர்கள் இழிவானவர்கள் வந்து கட்டுக்கதைகளை விட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் தான் அங்கே உயர்வில் இருக்கிறாரு, ஸ்டாலின் தான் அடுத்த முதல்வருங்கிறது தெள்ள தெளிவாயிடுச்சுல்ல.
இந்த விமர்சனம் எதுக்கு பண்ணீங்க? இப்போ நீங்க சொன்ன கடுமையான விமர்சனம் எதுக்கு பண்ணீங்க?
அது ஒரு மனிதாபிமானமற்ற செயலை சில சிலர் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறாக செய்தாங்க. அது எனக்கு பிடிக்கல. நியாய உணர்வுல யாருக்கும் அது பிடிக்காது. எனக்கு நியாய உணர்வு உண்டு. அதே வேளை ஸ்டாலினை ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கணும்னா அதுக்கு நாம் வந்து முயற்சி செய்வோம். ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாத வல்லவருங்கிறதும் நம்ம கருத்து தான்.
அடுத்த தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்கும், ஸ்டாலின் தான் முதல்வர்.
ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாரு. முப்பத்தஞ்சு எம்பி சீட்டு ஜெயிப்பாருன்னு தானே நானே சொன்னேன். நாலு சீட்லையும் ஃபைட்டுன்னு தானே சொன்னேன். அண்ணாமலை ஜெயிப்பாருன்னா சொன்னேன், ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஜெயிப்பாருன்னா சொன்னேன். சமய அன்புமணிக்கு மட்டும் ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதுவும் ஒரு பர்சன்டில் தட்டி போயிட்டு. பொன்னாரெல்லாம் ஜெயிப்பார் நான் சொல்லவே இல்லையே, நயினாரெல்லாம் ஜெயிப்பார் நான் சொல்லவே இல்லையே.
இன்னும் அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கம்ஃபர்டபுளாக இருக்கு, ஸ்டாலின் கம்ஃபர்டபுளாக இருக்கு, எதிரிகள் எல்லாமே பிரிஞ்சு கிடக்குறாங்க. அவங்களுக்கு என்ன இலக்கு இருக்க முடியும்?
அதாவது அறுபத்தேழில் காமராஜ் வந்து இந்தி போராட்ட எதிர்ப்பை சந்தித்தார், உணவு பற்றாக்குறையை சந்தித்தார். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு அவரோட ஆதரவாளர் எம் ஆர் ராதா சுட்டுட்டார், காமராஜ் தான் துப்பாக்கி எடுத்து சுட வச்சுட்டாருங்கிற அந்த பிரச்சாரத்தை சந்தித்தார். ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ணதுனால ஒரு சோஷியல் போலரைசேஷனை நெகட்டிவாட்டு சந்தித்தார். மக்கள் மாற்றத்தை விரும்பினாங்க. எல்லாமே வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் காமராஜுக்கு வந்து நஷ்டத்தை கொடுத்தது. நாற்பத்தாறு சதவீதத்தில் இருந்தவர் நாற்பது சதவீதம் தாண்டி வந்துட்டார். அறுபத்தேழு உள்ள நிலைமை. எந்த ஒரு தேர்தலையும் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து அஞ்சு சதவீதம் தாண்டலை. ஸ்டாலினுக்கு ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது, ப்ரோ இன்கம்பன்சி இருக்குன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. இது மனோகர்லால் கட்டருக்கு பிறகு சைனி வந்த ஹரியானா கவர்மெண்ட் மாதிரி, ஷிண்டேக்கு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் மாதிரி, ஹேமந்த் சோரனுக்கு ஜார்க்கண்ட் கவர்மெண்ட் மாதிரி ப்ரோ இன்கம்பன்சி இருக்குன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. நாற்பத்தேழு சதவீத ஓட்டும் ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்த ஓட்டாட்டம் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே வந்தாலும் இந்த நாற்பத்தேழில் வந்து அதிகபட்சம் ஒரு நா அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் திமுக தெளிவாகவே எடுப்பாங்க. அதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ் ஓட்டில் வந்து கீழே போயிட போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு ப்ரோ இன்கம்பன்சியும் இந்த பெண்களுக்கு உள்ள இதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாற்பது சதவீதத்தை தாண்டக்கூடிய ஒரு அணியின் தலைவர் தான் வந்து திமுகவை தோற்கடிக்க முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பு எடப்பாடி கொடுத்தா அங்கே நாடார் ஓட்டு போட மாட்டான், முக்குலத்தோர் ஓட்டு போட மாட்டான், நான் வெள்ளாள கொன்ற ஓட்டு போட மாட்டான், நான் வன்னியர் ஓட்டு போட மாட்டான். அதான் கிரவுண்ட்லேருந்து வந்து சொல்கிறேன். இதை வந்து பிஎம்ஓவும் நம்புறாங்க, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவும் நம்புறாங்க.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இமேஜை நீங்கள் சித்தரிக்கிறீங்களா?
நான் பொய்யா சித்தரித்து நிற்க முடியாது. நான் இதுவரை சொன்னது எல்லாமே சரியா இருக்கு. சீமான் எட்டு பர்சன்ட் வருவாருன்னு சொன்னேன், சரியாச்சு. என்டிஏ என்ன பதினஞ்சு தாண்டுன்னேன், என்னை தாண்டி பதினெட்டு வந்துட்டாங்க. நான் சொன்னதை தாண்டி முப்பத்தி அஞ்சு சீட்டு ஸ்டாலின் ஜெயிப்பார், நாலு சீட்டில் தான் போட்டினேன், முப்பத்தொம்போதே அவர் ஜெயித்துட்டார். ஈரோடு கிழக்கு கிழக்கில் ரெண்டு மடங்கு ஓட்டுக்கு மேலே வருவான்னு அதையும் தாண்டி வந்துட்டார். விக்கிரவாண்டியில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் வருவான் வருவாங்கன்னு சொன்னேன், அறுபத்தி மூணு வந்துட்டார். ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள்ளச்சாராய சாவை விஜய் பார்த்ததுக்கு ஒரு ஒரு இம்பாக்டும் இருக்காது, ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கு விக்கிரவாண்டியில் ஒரு இம்பாக்டும் இருக்காதுன்னு சொன்னேன். ரெண்டும் அப்படி தான் இருந்தது. ஸோ நான் சொல்கிறது சரியாக வரணும்னு நினைக்கிறேன். இதற்கு சைடு இதற்கு கீழே பிகைண்ட் சி நான் சில வேலைகளை செய்யலாம். நான் சொல்கிறது சரியாக வரணும்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் நான் சொல்கிறதெல்லாம் சரியாக வருது.
விஜய் சீமான் ஓட்டுகளை பிரிப்பார்ல?
விஜய் தனிச்சு நின்னா அவருக்கு வந்து ஒரு வாக்கு வலிமை உண்டு.
சீமானுக்கு இழப்பு தானே?
எடப்பாடிக்கு தான் பெரிய இழப்பு அது.
சீமானுக்கு இல்லை,
சீமான் வந்து ஜம்பிங்கில் போயிட்டு இருக்கிறாரு. ஒன்று ரெண்டு இஷ்யூவில் சீமான் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சப் கேட்டகரைசேஷனில் பறையர் தேவேந்திர வேளாளர்கள் இருபது சதவீதம் இருக்கிறாங்க. இந்த சமூகங்களுக்காக தமிழுங்கிற அடிப்படையில் சீமான் இருக்கிறாரு. அப்போ விஜய் அதில் நிலைப்பாடு சொல்லலை. நிலைப்பாடு சொல்லாத விஜய்க்கு எப்படி அங்கே ஓட்டு கிடைக்கும்? அதே மாதிரி விக்கிரவாண்டியில் சீமான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுத்து தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும், எண்ணி கொடு அளந்து கொடுன்னு கேட்கறப்பல. அன்புமணி அவங்க வந்து இம்மிடியட்டாக பதினஞ்சை கொடு, பத்தை கொடு, இருபதை கொடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துக்குள்ள களத்துக்குள்ள ராமதாஸ் பயந்து வராமல் போனவர் விஜய், வசமா நழுவி போனவர் எடப்பாடி பழனிசாமி. அங்குள்ள இதர சமூகங்களுக்கு வந்து சீமான் அஞ்சரை பர்சன்ட் எடுத்தாலும் தன் நிலைப்பாட்டை சொல்லி தெளிவாக நிற்கிறாயா, போல்டா நிற்கிறாரையாங்கிறது தெரியும். இது சீமானுக்கு பொலிட்டிக்கல் கெயினை கொடுக்கும். இப்படி தான் ஒன்றரை பர்சன்ட் எடுத்த சீமான் வந்து இன்னைக்கு எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்காருன்னா அதுவும் விக்கிரவாண்டியில் கமலஹாசன் நிற்காததான். கமலஹாசன் விக்கிரவாண்டியில் நின்னா கண்டிப்பாக அஞ்சு சதவீத வாக்குக்கு மேலே வந்திருப்பார். அவர் நிற்கல. ஒன்றரை சதவீதம் விக்கிரவாண்டியில் எடுத்த சீமான் ஆறு புள்ளி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துட்டாரு. கமலஹாசன் ரெண்டு புள்ளி அஞ்சு குறைஞ்சிட்டாரு. அப்போ பார்ட் டைம் பொலிட்டிஷியனா விஜய் இருக்கிறது வரை சீமானுக்கு அது லாபம் தான். கமலஹாசன் சீமான் கம்பாரிசன் சீமானை உயர்த்தின மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானை உயர்த்தும்.
அது முடிவில் தானே தெரியும்.
கண்டிப்பா முடிவு தான் தெரியும். ஏற்கனவே முடிவு தெரிஞ்சுது, நாளைக்கு முடிவு தான் தெரியுங்கிற நிஜந்தனுக்க வார்த்தையை நான் மனசார மனப்பூர்வமா நான் ஒத்துக்கிறேன். நான் சொல்றதுதான் சரின்னு சாதிக்கக்கூடிய இல்லை. ஆனா எவனை விடவும் யாரை விடவும் நான் சொல்றது அதிகம் சரியா வந்திருக்கு. அது சீமானை பற்றி நான் சொன்னது எதுவும் தப்பல்ல. ஸ்டாலினை பற்றி நான் சொன்னதுல அந்த இருநூறு சீட்டு வருவாருங்கிறதுல கொங்கு மண்டலம் தப்பிச்சு, வேற எதுவும் தப்பல்ல. ஸோ அந்த கிரெடிபிலிட்டியும் அந்த இதுவும் எனக்கு இருக்குது. அதனால தான் மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை உள்ள ஒருத்தராக நான் இருக்கிறேன். தம்பி சவுக்கு சங்கர் சொன்னார், எவ்வளோ சீட்டு அதிமுக ஜெயிக்கணும். அவர் சூப்பர் ஸ்டார், சாதாரண ஆள் இல்லை அவர். எவ்வளோ சீட்டு ஜெயிக்கணும்னு சொன்னார். இருபது சீட்டு காங்கிரஸ் கூட்டணினாரு, அஞ்சு சீட்டு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணினாரு.
இருபதுக்கு மேற்பட்ட சீட்டுகளில் திமுக ஜெயிக்குன்னாரு. கள்ளக்குறிச்சி திமுக ஜெயிக்குன்னு சொன்னார். இன்னும் சீட்டு ஏ நம்பர் ஏறி போயிட்டு இருக்குனாரு. சே நோட்டு ட்ரக் அண்ட் டிஎம்கேனாரு. மது இதில் புழங்குது, அதனால திமுக தோத்துருன்னாரு. அவர் சொன்ன கருத்தை நான் மறுக்கல, ஆனால் அதனால திமுக தோத்துருங்கிறத நான் மறுத்தேன். ஸோ நாம் வந்து இதில் கரெக்டாக அசஸ் பண்ணி நாம் மற்றவங்களோட டிஸ்டிங்ஷனில் தான் இந்த இந்த ப்ரெடிக்ஷனில் இருக்கிறோம். இல்லைங்கிறவங்க மறுக்கட்டு, யாரும் மறுக்க முடியாது. மனச்சாட்சி உள்ளவங்களும் மறுக்க முடியாது. பொறாம பரிச்ச பொச்சரிப்பு உள்ளவங்க என்னன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே வேளை நாம் ரெட்டைலையை ஃப்ரீஸ் பண்ணுங்கிறதுல தோத்தோம். அதனால சசிகலா விஷயத்தில் ஜெயித்த நாம அதில் தோத்துட்டோம். எருமா ரெட்டைலை பற்றி நாம் பேசக்கூடாதுன்னு நாம நினைக்கிறோம். மற்றவங்க அதில் வேற மாதிரி பேசினா கூட நாம் அதில் கம்முன்னு இருந்து போயிட்டு இருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியிலும் கருத்து குறிமிக Raveendiran Duraisamy, மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.